பெண்களுக்கு ஒரு நாற்பது வயது மேலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு முகத்தில் வந்து கன்னங்களில், நெற்றியில், மூக்கு பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா கருமை நிறம் படர்ந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியதை தான் வந்து நம்ம மங்கு அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து ஆங்கிலத்தில் மெலாஸ்மா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது மங்கு தானா அப்படிங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா சாதாரணமாக நம்ம சூரிய வெளிச்சத்தில் அதிகமாக இருக்கிறோம் அப்படின்னா ஸ்கின் டேர்ன் ஆகும். அதே மாதிரி மங்கு அப்படிங்கிறதும் அதே மாதிரியான ஒரு நிலையில தான் இருக்கும். இது ரெண்டுத்துக்கும் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இப்போ நீங்கள் நிறைய நேரம் சூரிய வெளிச்சத்தில் வந்து இருந்தீங்கன்னா முகம் முழுவதுமாகவே வந்து ஒரு கருப்பு நிறமாக மாறும். ஆனால் மங்கு அப்படிங்கிறது உங்களுடைய நெற்றி பகுதி, கன்னங்கள், அதே மாதிரி மூக்கு பகுதி, இந்த இடங்கள்ல தான் பெரும்பாலும் வந்து உங்களுக்கு வரும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ஹார்மோன் சம்மந்தமான விஷயங்களையும் நம்ம பேலன்ஸ் பண்ணுறது அவசியமான ஒன்று. கூடுதலாக நீங்கள் டீடாக்சிஃபிகேஷனையும் வந்து ஃபாலோ பண்ணணும். அது கூட நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பால், அது கூட வந்து தேன், எலுமிச்சை சாறு இதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி திரிபலாவை வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெயோட சேர்த்து வந்து வெயிலில் காய வச்சு பயன்படுத்தலாம். கோஷ்டம் வந்து நீங்கள் நார்த்தம் பழச்சாறு அது கூட வெண்ணெய் சேர்த்து வந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பயன்படுத்துனீங்க அப்படின்னா மங்குலேருந்து நீங்கள் முழுவதுமாக விடுபடலாம். ஸோ இன்றைக்கு முகத்தில் உண்டாகக்கூடிய மங்கு இதை வீட்டில் இருந்தபடியே எப்படி சரி செய்யுது, இந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
டாக்டர் Shreevarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
For appointments, triple nine four two double four triple one, triple nine four two double one triple six.